Hi friends, T V S மற்றும் Bajaj இந்த ரெண்டு நிறுவனங்களை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. TVS, Bajaj இந்த ரெண்டு நிறுவனங்களும் எப்படி சினிமா துறையில் ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி Automobile துறையில் இந்தியாவில் எந்த ரெண்டு நிறுவனங்களுக்காக ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக Bajaj மற்றும் TVS இந்த நிறுவனங்களாக தான் இருக்கும். இதில் அடிச்சுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ரெண்டு Bike எது எதுன்னு பார்த்தோன்னா பல்சர் மற்றும் அப்பாச்சி. இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் Bajaj மற்றும் TVS ரெண்டு நிறுவனங்களுக்கும் இந்தியாவில் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்திய Automobile சந்தையை பொறுத்த வரைக்கும் டூ வீலரில் ஹீரோ, ஹோண்டா இந்த ரெண்டு நிறுவனங்களும் முன்னணியில் இருந்தாலுமே கூட ஒரு நேரடியான போட்டியாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எது எது அப்படின்னா ரெண்டு இந்திய நிறுவனங்கள் TVS மற்றும் Bajaj. BMW இந்தியாவில் தங்களோட மார்க்கெட்டை வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக TVS கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. TVS BMW கூட்டணி அமைச்ச பிறகு பெருசாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு Bike TVS தரப்புலேருந்து எந்த Bike அப்படின்னா TVS Akula. இந்த பைக்கை BMW தொழில்நுட்பங்களை புகுத்தி கூடிய விரைவிலே வெளியிட போகிறதா TVS தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. பிஎம்டபிள்யூவும் BMW G three ten R அப்படிங்கிற ஒரு புதிய பைக்கை ரெண்டு லட்சம் ரூபாய் விலையில் அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. TVS Akula மற்றும் G three ten இந்த ரெண்டு பைக்குகளுக்கு போட்டியாக Bajaj தரப்புலேருந்து என்ன பைக்கை இறக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கு. Bajaj நிறுவனம் கேடிஎம் நிறுவனத்தோட கூட்டணி அமைச்சு பத்து வருஷங்கள் ஆயிருச்சு. Bajaj தற் சமீபத்தில் புதுசாக Triumph நிறுவனத்தோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதனால் கேடிஎம் மற்றும் Triumph நிறுவனத்தோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அகுலாவுக்கு போட்டியாக என்ன பைக்கை Bajaj வெளியிட போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உருவாகி இருக்குது. அதே மாதிரி Triumph நிறுவனமும் விலை குறைவான ஸ்போர்ட்ஸ் பைக்கை வெளியிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் உருவாயிருக்கு. பொதுவாக இந்திய Automobile சந்தையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு நிறுவனங்கள் வியாபாரத்துக்காக தான் இந்திய கம்பெனியை பயன்படுத்திக்குவாங்க. ரெனால்ட் அப்படிங்கிற ஒரு கொரியன் கம்பெனி இந்தியாவுக்குள்ளே முதன் முதலாக நுழைஞ்சப்ப மகேந்திராவோட உதவியை பயன்படுத்தி மகேந்திரா கூட கூட்டணி அமைச்சு தான் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அதன் பிறகு இந்திய மார்க்கெட்டை பிடிச்ச பிறகு தனியாக பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு டஸ்டர், குவிட் இந்த மாதிரி கார் மாடல்ஸு ரொம்பவே நல்லா அவங்களுக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் பிஎம்டபிள்யூவாக இருந்தாலும் சரி, ட்ரையம்பாக இருந்தாலும் சரி, வியாபார நோக்கத்தோடு மட்டும்தான் TVS Bajaj நிறுவனங்களோட கூட்டணி அமைச்சுக்குவாங்க. அதனால Automobile சந்தையை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணியும் கடைசி வரைக்கும் நிலைச்சி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களோட கை கோத்திருக்கிறதுனால ஒரு உலக தரத்தினால ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்போர்ட்ஸ் பைக்கை TVS மற்றும் Bajaj நிறுவனத்துக்கிட்ட இருந்து ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.